Welcome to my channel YAKSHI Tamil. இந்த வீடியோவில் என்னோடய சேவிங்ஸ் தான் பார்க்க போகிறோம். அஞ்சு ரூபா பத்து ரூபா சேவ் பண்ணி என்ன வாங்க முடியும் அப்படின்னு நம்ம யோசிக்கவே கூடாது. மீஷோவில் பத்து LED bulb order போட்டிருக்கேன். அதுக்காக தான் இந்த சேவ் பண்ணினேன். அஞ்சு ரூபா பத்து ரூபா தானேன்னு சொல்லி எடுத்து செலவு பண்ணிட்டேன்னா ஒரு அமௌண்ட்டு கூட நம்ம கையில் சேராது. பார்க்க அமௌண்ட்டு கம்மியாக தெரியலாம், ஆனால் இதில் ஐநூற்றி அறுபது ரூபா இருக்குது. என்னாலேயே நம்ப முடியலை. நான் முன்னாடியே கவுண்ட் பண்ணிட்டேன். நம்மளுடைய LED bulb வந்துருச்சு. வாங்க இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நான் சேமித்த அமௌண்ட்டு ஐநூற்றி அறுபது ரூபா சேமிச்சிருந்தேன். ஆனால் இரநூத்தி எழுபது ரூபா போக மிச்ச அமௌண்ட்டை அப்படியே சேவ் பண்ணி வச்சுட்டேன். இரநூத்தி எழுபது ரூபாய்க்கு இந்த பல்பு குவாலிட்டி எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஆன்லைனில் பே பண்ணால் இருபது ரூபா டு ஐம்பது ரூபா கேஷ்பேக் கிடைக்கும்னு சொல்லிட்டு உள்ளே ஒரு கார்டு வச்சுருக்காங்க. இதுதான் நம்ம வாங்கின அந்த எல்இடி பத்து பல்பு. தலகலாக ஓப்பன் பண்ணிட்டேன். அதோட குவாலிட்டி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி இருக்குது. வீட்டுக்கு கொஞ்சம் பல்பு தேவைப்பட்டது, அதனால் சரி ஆர்ட்ரு போடலாமேன்னு சொல்லிட்டு சேவ் பண்ண காசை எண்ணி பார்த்தேன். சரி இவ்வளோ அமௌண்ட் இருக்குல்ல, நம்ம ஹஸ்பண்ட்கிட்ட கேட்காம நம்ம இதை ஆர்ட்ரு போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் இதை ஆர்ட்ரு போட்டுட்டேன். இதே இது இப்போ எனக்கு வேணும் ஆர்ட்ரு பண்ணணுன்னா அவங்கக்கிட்ட காசு கேட்க வேண்டியது வரும். ஆனால் இது என்னோடய சேவிங்ஸ்ன்றனால சரி கேட்காமையே நான் இதை ஆர்ட்ரு போட்டுட்டேன். சரி கண்டிப்பாக இது வீட்டுக்கு யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும், அவங்க எதுவும் சொல்ல மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆர்ட்ரு போட்டுட்டேன். வாங்கின பல்பை மாட்டியிருக்கேன். லைட் ஆஃப் பண்ணிவிட்டு இதோட வெளிச்சம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். வெளிச்சம் இந்த அளவுக்கு இருக்குது. இரநூத்தி எழுபது ரூபாய்க்கு ஓகேன்ற மாதிரி தான் இருக்குது. இதோட நம்ம வீடியோ முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.